இனிதான் இருக்கு உங்களுக்கு சங்க அவசியம். நான் சொல்றேன் தானே, சரியான கோபத்துல இருக்கேன் நான். பந்த உங்கள்கிட்ட போடுறேன், ஆட்டத்தை ஆரம்பிக்க நாங்க முடிக்கிறோம் உங்களுக்கு. நாங்க எப்படி நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு அடிச்சீங்கன்னா நாங்க எப்படி முடிக்கிறோம் நீங்க பாருங்க. ஐயா முதல்ல சொன்னதான் ஐயா, ரணில் ரணில் இருக்கல, ரணில் நடிகன் அங்க பிளான் பண்ணிட்டாங்க. இல்ல வாங்க, இந்த சிங்கள பேரினவாதம் வந்து அங்க அவங்க எல்லாம் சேர்ந்து கதைச்சு பேசி உருவாக்கி விட்ட ஒரு நெட்வொர்க் தான் இது. இது அப்ப நெகட்டிவ் மார்க்கெட்டிங். இன்றைக்கு இந்த ஓட்டினுடைய விகிதாசாரத்தை பாத்தீங்கன்னா களத்துல இறங்கி நின்று வேலை செஞ்சவனுக்கு ஓட்டு இல்ல, ஆனா களத்துல இறங்காதவருக்கு ஓட்டு வந்திருக்கு. எப்படி சரிதானே? ஆதி அந்த ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் நீங்க படியா மக்களை விளங்கி கொள்ளுங்க. இனியும் ஏமாந்து போகாது, தயவு செய்து தமிழால் ஏமாந்து போகாத, ஏமாந்து போகாத. ஆரம்பத்துல இருந்து என்னட்டாப்பா ஒரு நாள் பாய்ச்சாலே ஒரு ரோட்டில் நடமாட இல்லை. ஆரம்பத்துல இருந்து இன்று வரைக்கும் எப்படி பாதுகாப்பு இல்லாம? ரைட், ஒன்று. ரெண்டாவது பாருங்க, ஒரு ஒரு களமுனைக்கே வரையில, ஒன்றுலேயும் வரையில எப்படி அதிகமான ஓட்டு வந்திருக்கும்? எப்படி வந்திருக்கும்? அப்ப என்ன நடந்தது? களத்துல இறங்கி பணி செஞ்சவனுக்கு இல்ல. இரண்டாவது இந்த இந்த ஓட்டுல பாருங்க, இவங்க கள்ள ஓட்டை எப்படி விழுந்து கண்டு பாருங்க. பிளான் பண்ணி இந்த கள்ள ஓட்டை விழுத்திக்கிறாங்க. எப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி சொச்ச ஓட்டு யாருக்கு? கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு, சரிதானே? அதே ஓட்டு இவருக்கும் விழுந்திருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வாக்கு வித்தியாசம் ரெண்டையும் கூட்டி பாத்தீங்கண்டா. அப்ப ஆறாயிரம் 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 வாக்கு எப்படி? அப்ப என்னன்னா எல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிரல். இதுல என்ன நடந்திருக்கண்டா நீங்க வடிவா விளங்கிக் கொள்ளணும். அந்த மூன்று தலை விழுந்ததுல எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு எந்த கவலையும் இல்லை. விழுத்தப்பட வேண்டியது விழுந்தது அது மகிழ்ச்சி. ஆனா இங்க என்ன நட நடந்துக்கண்டா, இனி இலங்கையில தமிழ் தேசியம் வாழ முடியாது, தமிழ் தேசியம் வாழ முடியாது என்றதுக்கு முடிவு கட்டிக்கிட்டு. அப்ப தமிழருக்கு அங்க இலங்கையோடு இணைஞ்சு வாழ்றதுக்கு தெரியும். அப்ப இந்த இதுல இருந்து ஒரு செய்தி சொல்லப்படுது என்னென்றால், வெளிநாட்டுல உள்ள தமிழக அகதியை திருப்பி அனுப்பு. ஏன் ஏன் திருப்பி அனுப்பணும்? அப்ப இலங்கை அரசாங்கத்துடன் இணைஞ்சு வாழ்வதற்கு தமிழர்கள் தயாராகி விட்டார்கள். இந்த பாராளுமன்றத்தில் மிக பெரும் ஓட்டு வங்கி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து திருப்பி நாட்டுக்கு கொண்டு வச்சு அங்க முடக்கி அவங்களை இல்லாத அழிக்கிறதான உங்களை அடுத்த நோக்கம். இது மிகப்பெரிய சர்வதேச பொறி. இப்ப இதுக்கு இப்ப அடுத்தது இன்னொன்று வரப்போது பாருங்க. இதுக்கு பிறகு இங்க போனோடனே இன்னொரு புதிய எங்கட தமிழ் தேசியம் பேசிய ஒரு கட்சி ஒன்று அங்க இலங்கையில் வராங்க போகுது, நடக்க போகுது பாருங்க. இப்ப இந்த ஆடுகளத்தினுடைய இந்த ஆட்டம் சரியா எங்களால கணிக்க முடிஞ்சா இதுதான் இதுல நடந்திருக்கண்டா, இதுக்கு அடுத்த இது நடக்க போகுது. அப்ப நாங்க என்ன செய்யணும்?
நீங்க என்னண்டா நாலு மாதமா ஜனாதிபதியா வந்த அனுர குமர திசநாயக்காவால எப்படி ஐயா யாழ்ப்பாணத்துல மூன்று ஆசனத்தை கைப்பற்ற முடியும்? எப்படி முடியும்? இத்தனை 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 மக்கள் கூட அந்த யாழ்ப்பாண மக்கள் கூட ஒன்றும் வரையில, ஆனா ஓட்டு மட்டும் சரியா விழுந்திருக்காங்க. எப்படி எப்படி விழுந்தது ஓட்டு? ரெண்டாவது பாருங்க, அவதூறுகளை மட்டும்தான் அவர் மேல பரப்பி கொண்டு இருந்ததே தவிர, ஆனால் அவர் செய்கிற பிழைகளுக்கு எதிரான ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கருத்தை எங்கேயுமே வைக்கல. ஏன் அது கவனமா அதுல இருந்து கவனமா அந்த ஆறு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலமா கவனமாக கையாளப்பட்டிருக்கு. நீங்க வடிவா கவனிங்க மக்களே, அவதூறு தான் பரப்பப்பட்டதே தவிர, ஆனால் இந்த பிழைகளை விடுகிறார் இந்த பிழையை விடுகிறார் மக்களை உஷார்பட வைக்கல. அப்ப நான் என்ன என்ன செய்யறேன்டா, அடுத்த கட்டம் பாருங்க, அடுத்த பிற போகுது. இனிமேல் எப்பவுமே நாங்க சொல்றோம் வந்து என்னடா, நாங்கள் நேர்மையா இருக்க விரும்புறோம். எங்கட மக்களை காசை பண்ணி போட்டு எங்கட மக்களோட காசை அங்க போய் உதவி செய்ய போற மாதிரி என்ன இலங்கை பொருளாதாரத்துல விழுந்திருக்குது. இப்ப என்னடா முதலீட்டாளர்கள் கொண்டு போய் இந்த இந்த காசுல கொண்டு கொண்டு போய் இலங்கை கஜானாவை நிரப்பி அந்நிய செலாவணியை ஈட்டுறதான் வேறு பிரதான நோக்கு, சரிதானே? அப்ப இதுல தமிழன் கவனமாயிரு. ரெண்டாவது வந்து இன்னொரு இன்னொரு விடயத்தை காட்ட போறாங்க. செய்தியில போட்டு நீங்க என்ன பாத்தீங்கன்னு தெரியும், அதிக அளவான மக்கள் உல்லாச பயணிகள் வருகை வருகை எங்க ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா. இதுல போன ஆக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் ஆக்கள். இப்ப இவங்க அடுத்த இந்த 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 சர்வதேச இந்த இந்த ஆளுகின்ற அரசியலை இந்த சர்வதேச இந்த விளையாட்டை கச்சிதமா முடிச்ச அடுத்த குரூப் வந்து பிளான் போட்டு என்னடின்னா, நான் நினைக்கிறேன் நூறு வீதம் சரியா இருக்கும். எப்படி என்றா, இந்த நாடுகளிலிருந்து இலங்கை நோக்கி வந்த மக்கள் இவர்கள் தமிழர்கள். இவர்கள் இலங்கை இலங்கையில பிரச்சனைன்னு சொல்லி அகதி தஞ்சம் கேட்டவர்கள் இப்பொழுது மீளவும் நாடை நோக்கி வருகிறார்கள். எனவே அவர்களை அனுப்பி விடுங்கள். புரியுதா? அப்படியே என்னண்டு
Is that really
மிக பெரும் மிக பெரும் ஒரு மிக பெரும் ஒரு பொருள் நீங்க வைக்கப்பட்டிருக்கு. அப்ப நான் சொல்லப்பட்ட அனைத்து விஷயத்தை மக்கள் வழியா என்ன கவனிக்கணும்னு சொன்னா, நான் சொல்றேன் பதினாலு கரப்பாடு எல்லாம் ஒரே டீம் தான், ஒரே டீம் தான், எல்லாம் கரப்பாடும் ஒரே டீம் தான். போட்டு சில விஷயத்தை நகர்த்தி இருக்கணும். அப்ப அப்ப இதுல இதுல என்னென்றால் இதைத்தான் முதுகுல குத்துறோம்னு சொல்றது. இதுதான் எனக்கு இப்படி நாங்கள ஒருபோதும் பிடிக்காது. நான் கதைக்க கதைக்கவும் மாட்டேன். சாதகத்தை இதுல நான் இப்படி பாக்குறேன்டா, இந்த விஷயத்துல ஒரு பக்கம் வெள்ள வேட்டிகளோட வெறுப்பு அங்க வந்திருக்குது, ரைட். ஆனா மூன்று விக்கெட் விழுந்திருக்குது, விழுத்தியாச்சு. அட அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு செக்மெண்ட்டுக்கு நானே பூரண உங்கள்கிட்ட நீங்களே நிரப்பிக் கொள்ளுங்க எல்லாத்தையும். எப்பொழுதுமே ஒரு தண்டா பசப்ப நீங்க இருக்கிற நாள் கரப்பாட்டுக்கும் சொல்றேன், தேவையில்லாம என்னோட வராத, நீ எந்த பெரிய கொம்பனாலும் இரு, திருப்ப சொல்றேன் என்னோட விளையாடாத. நாங்கள் உங்களை மாதிரி அங்க இருக்க ஆடி போட்டு தான் விட்டு நாங்கள் திருப்ப என்னோட நீ சொறி பேரதுக்கு விட்டீங்கண்டா நான் உங்களை உரிப்பேன், சரிதானே? நான் இந்த மக்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன். உங்களை பெட்டியில வேண்டி போட்ட பாலாட்ட விளையாட்டை நான் விட மாட்டேன், சரிதானே? இறக்க நேர்மையா இறக்கணும். எங்கட மக்கள் பாவம், எங்கட மக்கள் எத்தனை நாள் நேற்று கூட நான் பதினாலு நீங்கள் எங்களை பயன்படுத்தி போட்டு எரிஞ்சிட்டு போறதுக்கு என்ன டாய்லெட் டிஷ்யூவா என்ன? எங்க எங்க எங்கட மக்கள் நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க? நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? நீங்க எல்லாம் நீங்க வருவீங்க போவீங்க. இந்த என்ன என் சனமே தெளிவா புரிஞ்சு கொள்ள பழகுங்க. தெளிவா பல விடயத்தை புரிஞ்சு எங்க தமிழனுக்கு ஆபத்து வருது. நாங்கள் எங்க ஆடுகளை தான் மாத்தி ஆடணும், சரிதானே? நாங்கள் ஏழையா காசை வேண்டி தேர்தலுக்கு கொண்டு கோடி கோடியா செலவழிப்பிடுமா இவ. ஆனா அங்க ஓட்ட குடிசையில் இருக்கிற ஒருத்தனுக்கும் வந்து இவ செய்ய மாட்டேனுமா. தேர்தலுக்கு இதை எத்தனை கோடி கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். தேர்தலுக்கு எத்தனை கோடி, இத்தனை கோடி நீங்க வச்சிருங்க. அந்த எத்தனை அண்ணன் தம்பி தங்கச்சியில் வந்த ரோட்ல சாப்பாடு எல்லாம் பிச்சை எடுக்குதா? ஆஹ் இவ்வளவு பிளான் பண்ணி இவ்வளவு பேரை உங்க அழிக்க முடியலண்டா, இது அங்க போனது உங்களுக்கு? அதுக்கான வாழ்க்கை அங்க கொடுக்க போறீங்க. தயவு செய்து இந்த தயவு செய்த மக்கள் நான் கூட ஒன்று மட்டும் தான் சொல்லிக் கொள்றேன், நாங்கள் ஏமாந்து போவோம், பரவாயில்ல, இது முடியட்டும். ஆனா எங்கள்கிட்ட காசை வேண்டிப்பட்டு எங்கள்கிட்ட எங்கட தலையில அரைச்சு டாய்லெட் சுமாரி எங்களை எறிஞ்சிட்டு போறதுக்கு ஒரு பயலும் விடக்கூடாது. இனிமேல் நான் சொல்றேன், இனி உங்களுக்கெல்லாம் நான் தான் பதில். இனி உங்களுக்கு ஆதரிச்சு நாங்கள் உலகளம் செய்ததான் பிரச்சனை. இனியெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் சரி உரிச்சு காய விடுறதா. ஏன்னா அப்பதான் மக்களுக்கு விஷயம் விளங்கும் மாறாக்கள். இனி உதிக்கிறதா எங்களுக்கு வேலை. அது எவ்வளவு இருந்தாலும் சரி, இதை மட்டும் நாங்கள் புரிஞ்சு கொள்ள பழங்க யாராவது. இதோட இதோ நாங்க போறோம், நாங்கள் கடந்து கடந்துட்டு போறோம் நாங்கள். ஆனா மறக்க மாட்டோம். கடந்துட்டு போறோம் நாங்கள் இதை, ஆனா மறக்க மாட்டோம். நாங்கள் மரண வலிகளை கண்டு வந்தவர்கள் தான். எத்தனை பேர் தூக்கம் இதுல, எத்தனை பேர் கொசுலுக்கு போயிருக்கணும், எவ்வளவு பேர் அர்ப்பணிப்பு இருக்குதுல, எத்தனை மக்கள் காசு இதுக்குல்ல. அப்ப நீங்கள் என்ன எங்களை பக்கம் காமெடி பீஸ் மாதிரி கிடக்கா என்ன?
அவ பல விஷயங்கள் தயவுசெய்து உறவுகளை வந்து என்னன்னா, நீங்கள் நான் சொல்றேன் பூத கண்ணாடி வச்சு வடிவா பாருங்க வடிவா பாருங்கன்ற மக்களை. நாங்க அரசியல் நாங்க படிப்போம் மக்கள், நாங்க படிப்போம். எங்கட மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு என்னத்துக்கு அரசியல்வாதி இவை வேற வந்து இவைக்குள்ள நாங்க காசை கொடுக்கணும், எதுக்கப்பா கொடுக்கணும் மக்களை? நான் சொல்ற புள்ளையண்டா புள்ளையண்ட போடுங்க. இப்ப நான் சொல்ற சரியா யோசனை போடுங்க. இப்ப எங்கட மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு என்னத்துக்கு வேண்டிய அரசியல்வாதிகளை நாங்க கொடுக்கணும்? அதுக்காக பாராளுமன்றம் பாராளுமன்றம் அனுப்பி வச்சது அரசாங்கத்தில காசை கொண்டு போட்டு மக்களுக்கு உதவி செய்யுங்க. திருப்ப அந்த மக்கள்கிட்ட காசு தானே அடி. இனிமேல் உங்களோட காசு கட்டு வந்துச்சுன்னா ஒத்த பைசா ஒரு தினம் கொடுக்காதீங்க. அது யூடியூபரா இருக்கட்டும், டிக்டாக்கா இருக்கட்டும், இவனா இருக்கட்டும், குறிப்பா அரசியல்வாதிகள். அங்க மக்கள் பாவம் வேண்டாம், உண்ட இல்ல சொத்த பொத்த வித்து போட்டு கொண்டே போடு. இனித்தான் இருக்கு உங்களுக்கு சங்க வச்சு. நான் சொல்றேன் தானே, சரியான கோபத்துல இருக்கேன் நான். பந்த உங்கள்கிட்ட போடுறேன், ஆட்டத்தை ஆரம்பிக்க நாங்க முடிக்கிறோம் உங்களுக்கு. நாங்க எப்படி நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு நிச்சீங்கன்னா நாங்கள் எப்படி முடிக்கிறோம் நீங்க பாருங்க. எங்களுக்கு தெரியும் இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு விட அமைதியா இருந்தாங்கண்டா பார்த்து கொண்டாங்கன்னா இங்க போறீங்க. இனித்தான் உங்களை உரிக்கிறதுக்கு இருக்கிறாங்க. தயவுசெய்து மக்களை வாங்க, நான் அமைதியாகிறேன். உங்களோட கருத்துக்களை வைங்க. ஆஹ் நாங்களையும் வந்து நேரத்தை சுருக்குவோம். இனி எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம், சங்கங்கள் முக்கியம் இல்லை. இனி நாங்கள் நீங்கள் எந்த பந்தை எடுத்து எங்களுக்கு அடிச்சீங்களோ அந்த பந்தை திருப்பி நாங்கள் உங்களுக்கு அடிக்கிறோம். பள்ளி உங்களுக்கும் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. நாங்கள் நாங்க நீங்கள் இப்ப கெட்டிக்காரர், நீங்க வெண்டுட்டீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு போனீங்கன்னா அப்படியே மமதையில போங்க. ஆனா எங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும், எங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அது இதுல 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 எனக்கு என்ன கவலையாண்டா அது டீம் நான் நினைக்கிறேன் பதினாலு இதுல கருத்தளினாக்களை நான் உன்னிச்சு அவதானிச்சு பார்த்ததில்ல முப்பது பேர் பாருங்க. சர்வதேச தமிழை பேசிக்கொண்டு தமிழ் பேசுற முப்பது கரப்பாடுகள் ஒழுங்கு வந்து டீம் அவையே கருத்தெழுகிறது. ஒன்று ஆதரவாக எழுதும், ஒன்று எதிராக எழுதும். அதுக்கு ரெண்டு பிரிவு. இதுக்கு வந்து வந்துச்சுன்னா வேண்டா பாருங்க. நான் நான் திருப்ப ரிப்பீட் பண்ண வந்து கருத்து சொல்லிக்க பாருங்க. கருத்து சொல்லிக்க அந்த கதையை திசை திருப்புறது. அப்படியே வந்து அதை கதைக்கிற டக்குன்னு ஒன்றா போட்டு திருப்பி நீங்க கவனிச்சு பாருங்க. இனிமா செய்வினம் பாருங்க. ஒன்றொண்டா நான் இறக்குவேன். அந்த கருப்பாடு நான் கீழே இறக்க மக்கள் நீங்க கண்டுபிடிங்க.
யாருண்டு சரிதானே? கல்லடியில வந்து ஓட்டு அவைக்கு அங்க இனித்தான் இருக்கு. அதான் காலுக்கு ஒரு ஒன்றண்டா இனித்தான் அடி இருக்கும் வெளில இருக்கும்.
அது உண்மைதான் அண்ணா.
இதோட நான் எஸ்பி நான் உங்களுக்கு சொன்னா இல்லையா?
பரப்புரைக்கே வாங்க போகல
எஸ்பி நான் உங்களுக்கு சொன்னா இல்லையா? நான் உங்களுக்கு ஒரு ஆள் தான் போன் பண்றேன்.
கண்டா
நான் உங்களுக்கு சொன்ன உங்களுக்கு நான் திருப்பி அடிக்கிறேன். நான் திருப்பி சொல்ல அந்த மக்களுக்கு முன்னாடி சபதம் எடுத்து சொல்றேன், இனித்தான் இருக்கு ஆட்டம், இனித்தான் உங்களுக்கு இருக்க ஆட்டம். கருப்பாடு எத்தனை எத்தனை எந்தெந்த நாட்டுல எந்த எப்படி எப்படி உங்களோட நெட்வொர்க் இருக்குது, எவ்வளவு வரைக்கும் பின்னால முழுக்க நான் எடுத்து வச்சு கணிப்பேன், அடிக்கிறேன். நான் என்ன வேணாலும் கிண்டு, எந்த கொம்பனா அப்புறமா இது முழு பேரை நான் தோல்விக்கிறானே இல்லையான்னு பார்.
எலெக்ஷன்ல புரிஞ்சிருக்கு. ஆஹ் தமிழ் தேசியம் இப்பவும் சாகலைன்றதுக்கு மட்டக்களப்பு மக்கள் ஒரு உதாரணம்.
இல்ல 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 அது போல அது இல்ல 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 மட்டக்களப்புல தமிழ் தேசிய கூட்டமை வெளில வச்சது காரணம் வேற ப்ரோ.
வேறயா? இல்ல, எனக்கு எனக்கு வந்து அது அந்த இதை நான் சொல்ல வரே இல்லைன்னா.
வடக்கு மாகாணத்துல இல்ல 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 வடக்கு மாகாணத்துல இல்ல இல்ல தலைவர் பிரபாகரன் வாழ்ந்த வடக்கு வடக்கு தான் முக்கியம், விளங்குதானே? வடமாகாணம் அதுக்குள்ள அழிச்சு விடுதலை புலிகளிட தாயகமான உருவாக்கம் எங்க இருந்ததோ அந்த மண்ணை அழிவில கொணந்து அங்க நாங்கள் அங்க ஒன்று மில்லியன் கடை நீண்ட நிகழ்ச்சி கிடையாது.
ஆ, ஆ, ஆ. இது பெரிய நிறை அப்படித்தான் நடந்திருக்கு. நேற்று நேற்று ரிசல்ட் வந்து அவ அதைத்தான் காட்டியிருக்கப்பா.
ஓ இல்ல இல்ல நீ நீங்க தயவு செய்து தயவு செய்து கடந்த நீங்க என்ன யோசிச்சு ப்ரோ, ஒரு நாலு ஆசனம் பெறலாம், பன்னெண்டு ஆசனம் உங்களுக்கு எப்படி வரும்? எப்படி வரும் உங்களுக்கு?
என்னண்டு பன்னெண்டு ஆசனம் ஒரே அடியா வருதாண்டா அது யோசிக்கக்கூடிய விஷயம் அண்ணா.
என்ன வரும் உங்களுக்கு?
சும்மா சிம்பிள் இல்லையா?
முழு வாக்குகள் இந்த வாக்களின் ஆக்கள் இருக்குல்ல, அதுக்குள்ள வச்சு பிளான் பண்ணி அங்க மாறிட்டாங்க ஃபுல்லா.
ஆ.
நீங்க நீங்க இந்த வாக்குன்ற வித்தியாசத்தை பாருங்க.
ம். ஆறாயிரம் சரியா ஆறாயிரம் ஆறாயிரம் வித்தியாசமா இருந்தது பாத்தீங்களா?
என்னன்னு வரும் நீங்க நீங்க சொல்லுங்க, நீங்க என்னன்னு வரும் அது என்ன வரும்?
அப்ப அது வந்து அப்ப கணக்கு சரியா எடுத்து வச்சிருக்கான். அதுதானே ஒன்றில் ஒன்றில் ஒரு மூ- நானூறு அஞ்சூறு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படி ஒரு வித்தியாசம். இது சரியா ஆறாயிரம் மூன்று பேருக்கு அப்படி சரியா இருந்தது பாத்தீங்களானே.
மக்கள் வந்து சரியா எனக்கு எனக்கு போன் பண்ணி கதைச்ச மக்கள் ஐயா வந்து நான் வந்து ஐயா எப்பவுமே மக்கள் உளவியா பாக்குறேன். நான் கணக்கா வந்திருக்குது எனக்கு அப்போ விளங்கிட்டுது, கொஞ்ச நாள் அலறக்கு எனக்கு விளங்கிட்டுது. ஆனா இவங்களை எதிர்பார்த்தவங்கள நான் குழப்புவன் வன்னிமைங்கிற குழப்ப இவருக்கு அடிக்கிறது எனக்கு சின்ன வேலை. நான் புட்டான் என்னன்னு சொன்னா எனக்கு விளங்கிட்டு நெட்வொர்க் பெருசா இருக்குது, அடி அத்திவரத்தை எடுத்து போட்டு வந்த அப்புறம் வச்சு பழுக்கணும்னு காத்திருந்தேன் நான். இப்ப ஆட்டம் முடிஞ்சது, நீங்க உங்களோட ஆட்டம் முடிஞ்சுதா? இனி நாங்கள் எங்களோட செக்மெண்ட் நீங்க இருந்து பாருங்க.
ஆனா இதுல ஒன்றை யோசிக்கணும், அந்த வேட்பாளர் எல்லாம் புது புது ஆக்கள்
என்ன
யோசிச்சு பாருங்க. ஆ?
என்னண்டா அதாவது தமிழ் இது இன்னொரு முரணா பாருங்க, என்னண்டு விட்டு அவங்க பிள்ளைய பாருங்க. என்னண்டா வடமாகாணத்துல எங்கட தலைவர் பிரபாகரன் மண்ணில இருந்த அத்தனை பேரையும் அழிச்சிட்டாங்க. நான் சொல்றது இந்த இந்த டக்ளஸ் சித்தார்த்தன் போனது எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு அந்த கவலையும் இல்லை.
அது மகிழ்ச்சி.
எல்லாருக்குமோ
அது மகிழ்ச்சி. அதுக்காக நான் விட்டு விடுறேன். அதுக்காக இவைய இவை செய்ததை விட்டுட்டு நான் கடந்து போறேன். அந்த மூன்று ஒரு ஒரு விஷயத்துக்காக நான் அதை விட்டுட்டு கடந்து போறேன். ஏன்னா இவன் வீழ்த்தப்பட வேண்டிய விக்கெட்டுகள் தான். ஆனா இன்னொரு மறுபக்கத்துல பாத்தீங்கன்னா இவங்களை விழுத்துற மாதிரி விழுத்துற மாதிரி காட்டி போட்டு இந்த ஏகடி பண்ண வடமாநிலத்துல உள்ள ஆக்களை பாத்தீங்கன்னா தமிழ் மக்களை கடத்தி ஏப்பமிட்டவங்களும் புலிகளை பாசிசவாதி என்றும் தீவிரவாதி என்று சொன்னவன் தான் அங்க இருக்கிறான்.
கப்பம் கப்பம் பட்டவங்க எல்லாம் தான் அப்படியான இருக்காங்க.
அப்ப அவன் இப்ப இந்த மூன்று ஆசனம் இப்ப இவைய விழுத்துற மாதிரி அழிக்கிற மாதிரி அழிச்சு போட்டோமா, இவன் நல்லவன் மாதிரி அங்க வந்திருக்கிறான். அடே சொல்றேன் உங்களுக்கு, மாநகர சபை தேர்தல்ல மாநகர சபை தேர்தல்ல உங்களை நான் உரிக்கிற மாதிரி இல்லையாண்டு பாரு.
ம்.
நீ தெரியுதானே, நீங்க பெட்டியை வாங்கி போட்டு தான் பாலாட்டி. நீங்கள் ஒத்த பைசா அந்த வண்டி வந்து நான் வாங்க இல்லை. நித்திரையை முடிச்சு வேலையை முழந்து விழுந்த விட உங்களுக்கு அந்த கத்துனாங்க. நீங்க எங்களை முதல்ல குத்தினீங்க இல்ல, இன்னித்தாண்டா இருக்கு உங்களுக்கு காட்டுனாங்களா? தமிழன் மான தமிழன் புலம்பெயர் தமிழன் யாருன்றதை உங்களுக்கு காட்டுறோம். நீங்க வந்து அதுல ஒருத்தர் அங்கண்ட அடிக்கிறார். தான் வந்து மாநில ஒன்றை கொண்டு என்னத்தையா புடுங்கி நீ வெளியில வா, நீ வாங்க வெளியில எல்லாரும். இதுல இதுல வந்து எஸ்பி இன்னொரு இந்த அந்த அந்த பல குழுக்களை இறக்கி விட்டார்கள் இருக்குல்ல, இந்த குழுவும் இவன் செட்டப் தான்.
ஓ ஓ
நம்ம உடைச்சு அதுக்குள்ள ஆட்களை கொண்டு வந்து அவைய வேற பக்கத்துல போட்டிட்டு எல்லாம் எல்லாம் ஒரு செட்டப் கேம் தான். விளங்குதா உங்களுக்கு என்னண்டு? அங்க எடுத்த வாக்க பார்த்தா அஞ்சு பத்து.
விளங்குது விளங்குது.
அப்ப மக்கள் மத்தியில குழப்பம் நினைச்சு போட்டு உண்மையா வாக்கு விழுந்தது யாருக்கோ? அப்ப இவங்களை என்ன இவங்களை என்ன செஞ்சோம்? நான் ஐயா முதல்ல சொன்னேன் ஐயா, ரணில் ரணில் இருக்கல, ரணில் நரியன் அங்க பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
இல்ல வாங்க, அந்த சிங்கள பேரினவாதம் வந்து அவங்க அவங்க எல்லாம் சேர்ந்து கதைச்சு பேசி உருவாக்கி விட்ட ஒரு நெட்வொர்க் தான் இது. விளங்குதா நான் உங்களுக்கு சொல்றது?
அவங்க ஒற்றுமையா வேலை செய்யறாங்களாண்ணா?
இல்ல, நான் அப்ப உங்களுக்கு திருப்பி திருப்பி இவன்
அதுதான் அவங்க ஒற்றுமையா எங்களையும் எங்களையும் பவுடக்கா யூஸ் பண்றாங்க.
அதுதான் சொன்னேன், இவங்களும் முதலே பிளான் பண்ணி இந்த தமிழ் தேசியத்தை அழிக்கும், தமிழ் தேசியம்ன்றதை வரக்கூடாது, சரிதானே? அதுக்கு இந்த இந்த யாரு இந்த ஏகடி பார்ட்டிக்கு ஓட்டு போட்டவங்க செய்யணுமாண்டா? ஒரு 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 வெளிநாட்டு தமிழனும் நீங்க மானம் உள்ளவங்காண்டா, தலைவர் பிரபாகரன் விடுதலை புலிகளை நீ நேசிக்கிறது உண்மையாண்டா, அந்த மாவீரர்களுக்கு நீ அஞ்சலி செலுத்த உண்மையாண்டா, ஒத்த பைசா ஒருத்தரும் கொடுக்காது, சபதம் எடுத்துக்கொள்ள இருந்து ஒத்த பைசா ஏன் ஏன் கொடுக்குறான்னு சொன்னா ஒத்த பைசா கொடுக்காம அவங்கள அப்படியே விடு, அரசாங்கத்துக்கு எதிராக கோத்தபாய மாதிரி அவங்க விரட்டு. வெளிநாட்டுல அந்த அந்த முதலாளி மாதிரி இருக்கமில்ல, இப்பதான் நாங்க காசு எல்லாத்துக்கும். தேர்தலில் பரப்புறதுக்கு உங்களுக்கு காசு இருக்கு. ரெண்டாவது இன்னொன்று இன்னொன்று பாருங்க, எஸ்பி இன்னொன்று சொல்றேன், இதுல சப்ஸ்கிரைப் பண்ணதான் ஆட்கள். இதுல பாருங்க, இவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ண இல்லைங்க, அதை கவனிச்சு பாருங்க.
ஆ
நான் சொன்னதுக்கு காரணம் பாரு,
ஆ
நீங்க இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, அதுல அமர்த்தி பாருங்க, இவங்க ஒத்த ஒத்த பயல சப்ஸ்கிரைப் பண்ணல போய் பாருங்க.
ஆ.
ம்.
விளங்குதா சொல்றது?
விளங்குது விளங்குது.
மக்கள் என்ன வன்னி மைந்தன் இதுல சப்ஸ்கிரிப்ஷன் அமர்த்துங்க, அமர்த்தி போட்டு செக் பண்ணி பாருங்க. இவங்கள ஒத்த பயனில செய்யல. இது இது வந்து எனக்கு எனக்கு அது காசு வராது, எனக்கு எனக்கு அது காசு வராது. இவன் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ஒத்த ரூபா காசு ரோஸ் அடிச்சு எனக்கு வரும் இருபத்தொன்பது ஒரு ரூபா போட்டீங்கன்னா இருபத்தொன்பது வி வரும். ஆனா சப்ஸ்கிரைப்ல எனக்கு காசு வராது. நான் ஏன் சொன்னேன்டா இவங்களை என்ன செய்யறேன்டான். ஆனா இவங்கள ஒத்த ஒரு தரம் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை. ஸ்ரீலங்கால இருந்து கூட எங்க அக்காவும் தங்கச்சியும் அண்ணன் தம்பியும் அது செஞ்சிருக்காங்க ஐம்பத்தாறு பேர். இப்ப இங்க நான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. இதுல விடுங்க, தமிழர் பகுதியில் தமிழ் தேசியம் பேசினார்கள் அழிக்கப்பட்டாச்சு. ஆனா அதே தமிழ் தேசியம் அங்க வாழுது. அப்ப இதுல இருந்து புரிஞ்சு கொள்ளுங்க நீங்க, இவை யார் ஆக்கலன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. எல்லாம் ஒரு இது இது ஒரு செட்டப் கேம். உங்களை விழுத்துற மாதிரி நாங்க விழுத்துறோம், பேருந்து தூக்கி விடுறோம். அப்ப என்ன செய்யும்?
அது அந்த விழுத்துறதுக்கும் காசு கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஓ உங்களை இவையே விழுத்துற மாதிரி விழுத்தி போட்டு மக்கள் மக்கள் எதிரில் இருக்கிற மாதிரி ஒரு தோரணை எப்ப காட்டி கிடக்குது.
ஆ.
மக்கள் என்ன செய்யணும்? இவங்கெல்லாம் போட்டாங்கன்னு இப்பயே நம்ப வைக்கிறது, நம்ப வச்சு போட்டு இவையும் அவைய விளையாட திருப்பி செய்கிறது உங்களுக்கு. இது மிக விழுந்துராத, நம்பிராத, நம்பிராத. நாங்களே நாங்களா புலம்பெயர் மக்கள் நாங்களே சொல்றோம். அந்த நானே சொல்றேன் தானே, எனக்கு எந்த நாட்டுக்கு வந்து மண்பட்டி மம்பட்டி மண்பட்டி பிடிக்கத்தான் எனக்கு ஆசைடாப்பா, நான் தோட்டம் செய்யத்தான் எனக்கு ஆசை. ஆனா சிங்களவனுக்கு கொடுக்குற அதே இதை இதை அதே சம உரிமை எங்களுக்கு தாங்க.
ஆனா என் பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படாது.
அப்புறம்
அப்புறம் பேந்தன் வேந்தன் இதுக்கு மேல நீங்கள் என்னன்னு நீங்க நம்பி ஓட் போட்ட நீங்கள் எங்களுக்கு தெரியல.
இதுல இதுல அடுத்த மகா நடிப்பை பாருங்க, போலீஸோட போய் சண்டை பிடிப்பிருமா, அவே கைது செய்ய மாட்டுதான், விட்டுருமா பேசாம.
ஆ.
போலீஸ் கேட்கல லைவா போட்டுட்டு ஓடிக்கணுமா? ஆனா அவே அவனை காரை மறைக்க மாட்டுதான் போலீஸ், விட்டுருமா பேசாம. டேய் கொக்கா மக்கா செய்யறதா ஒழுங்கா இல்ல, செய் கொஞ்சமா யோசிக்க வேணாம் மக்களுக்கு. தயவு செய்து இந்த அக்கா மாதிரி முடிந்து கொண்டு அழாத இங்க யாருக்கும். நாடகம் முடிந்தது, நாடகம் முடிந்தது, அவங்கள செட்டில்மெண்ட் போயிட்டு எல்லாம் நாடகம் முடிஞ்சிச்சு. இனி அவங்கள கண்டு கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நாங்க இதை நீங்க வேற மாதிரி விளையாடுவோம். நீங்க எடுத்த நீங்க எடுத்த ஆடிய காவடியை நாங்க எடுத்து நாங்க ஆடுவோம் வேற மாதிரி. இனிதான் இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும். இது வன்னி மேனம் கோபத்துல கதைக்கிறான் இல்ல மக்கள். என்னண்டா இவங்க செய்த அரசியலும் இவங்க எங்களுக்கு வச்சு வெட்டி வச்சுக்கிற புதகுழியையே நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளப்படுவோம். சரிதானே? நான் சொன்ன ஒரு டீம் வந்து நல்ல மாதிரி கதைக்கிறான் ஐயா, மற்றவன் வந்து அதே டீம் வந்து அதே ஒரே நெட்வொர்க் தான், எஸ்பி தான் கொமாண்டர், நான் அதுல ஒரு ஆள், அங்க இன்னொரு ஆள் நிக்குது சி.
அடே எனக்கு நீங்க போன் அடிக்கலையே, நீங்க விடப்படாம போன் அடிக்க உங்களுக்கு தெரியாம நான் உங்களுக்கு நான் உங்களை சந்தேகப்படுறேன். நீங்க யோசிக்க வேணாம் கொஞ்சமாவது. சில விஷயத்தை உங்களுக்கு வாய்க்கு நாம திரிக்கலையே, நீங்க நம்ப நான் திருப்ப வந்து கதைக்கிறீங்களா அவன் கண்டுபிடிச்சிட்டான். நேற்றைய நிகழ்ச்சியில லைவ்ல ஆயிரம் ஆயிரத்தி இருபது பேர் நின்ற நீங்கள் பல விஷயத்த முதல்ல ரெக்கார்ட் நேரம் போட்டிருந்தாங்க. நான் திருப்ப போய் கேளுங்க, நான் சொல்றேன். அதுக்கு கணக்கு செக்மெண்ட் இருக்குது. அந்த விஷயம் தான் ஆயிரம் ரூபாய் காட்டி கொடுத்தது முழு பேரும். அந்த நிமிஷத்துல நான் முடிஞ்ச ஆஹா இவ்வளவு நெட்வொர்க்கும் இதுக்கு ரெண்டு விளையாடிக்கிறேன். அப்பதான் அப்ப ஆரம்பத்துல இருந்து அப்ப இதுக்கு இதுக்கு வந்துட்டு வந்து அப்ப இடைக்கிட போட்ட பிட்டை கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்ப எனக்கு போல் அடிக்கிற மாதிரி அப்போ வந்து யோசிக்க வேண்டாம். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஆனா நீங்க வந்த நீங்கள் நீங்க யாரும் வாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்க யார் வந்தாலும் நாங்க நாங்கள் ரெடி தான். நாங்க லண்டன்ல வாரினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுதானே முந்தி லேபருக்கு போட்டு நான் ஓட்டி போய் கன்சர்வேட்டிவ் போட்டேன், லேபரையே நான் மறந்துட்டு
நாங்க தொடர்ந்து லேபருக்கு போட்டு கொண்டிருந்தோம் நாங்க. உண்மைதானண்ணா?
ஓ அந்த அங்க போய் அந்த அம்மா காலை பார்த்த அப்புறம் நான் கமரோன் ஐயா வந்து வந்து நான் நல்ல மனுஷன் ஐயா, அந்த மனுஷன் சூப்பர் மனுஷன். அதே மாதிரி உங்க உங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு போறோம், பிரச்சனை இல்லை. ஆனா நீங்கள் இனியாவது சும்மா இந்த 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 இனவாதத்தை பேசாம நீங்க இந்த இவ்வளவு ஒன்றா வேலை செய்யுங்க எல்லாம் விக்கெட் படுத்துறதுக்கு இனியாவது தமிழருக்கு இதாக தூக்குங்க. நான் திருப்ப சொல்றோம், மாகாண சபை தேர்தல நீங்க சொன்ன மாதிரி போலீஸ் அதிகாரம் அங்க தமிழர் கொடுக்கப்பட்டிருக்கணும், அங்க மக்களுக்கு போய் காணி அதிகாரங்கள் நிறுத்தப்பட்டிருக்கணும், கடத்தல் நிறுத்தப்பட்டிருக்கணும், இந்த கஞ்சா பள்ளியத்துக்கு நிறுத்தப்பட்டிருக்கணும். இல்ல தொடர்ந்து செய்வீங்கடா அஞ்சாண்டுக்கு பிறகு கோணம் தம்பிங்க. திரும்ப சொல்றோம், கோத்தபாய மாதிரி நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு உங்களை ஆட்சி கவுக்கப்படுதா இல்லையா விட்டு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செய்யணும் நீங்க, சரிதானே? அப்படி இல்ல கடந்துட்டு போவீங்கடா எல்லாம் ரைட். இதுல இன்னொரு இன்னொரு விஷயத்தை நான் உடைக்க விரும்புறேன். நான் வர நல்லா உடைக்கணும் ஒன்றுண்டா தயவுசெய்து உறவுகளே, இந்த அல்லது எதிரி டாட் காம் அல்லது வனிமன்.